Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா KM Sareesங்க. KM Sarees எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு தூணில் A to Bக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் இருக்குது. நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம KM Sareesல பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சாரீஸ்ங்க. ஸோ பூனமில் வந்து பார்த்திங்கன்னா 160 ரூபாலேருந்தே கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ 160, 180, 200, 220, 240ன்னு எல்லா ரேட் வெரைட்டிஸ்லேயும் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா வெறும் 160 ரூபாய்க்கு சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கிட்டு போய் 360 ரூபாய்க்கு ஒரு சாரிக்கு 200 ரூபா 300 ரூபா லாபம் வச்சு தாராளமாக நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பூனம் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி வந்து ஸ்பெஷலைஸ்டாக ஒவ்வொரு சில வெரைட்டிஸ் பார்க்கலாம். இதெல்லாமே பூனம் சாரீஸ். இதெல்லாம் 160, 180 அந்த மாதிரியான வெரைட்டி ரேட்டில் இருக்குது. கூல் பூனம், சாஃப்ட் பூனம், இதெல்லாம் பாருங்கள் பாந்தினி பூனம். ஸோ பயங்கர சாஃப்டாக இருக்குங்க இதெல்லாம். இங்கே பாருங்கள், இது ஒரு டிசைன். ஸோ இது பாருங்கள், இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ இதெல்லாம். ஸோ கூல் பூனம், சாஃப்ட் பூனம்னும் போது அதுக்கு தனி மவுஸ்னே சொல்லலாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது டிசைனில் புது கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் அப்படியே இதில் லாட்டாக கூட எடுத்துக்கலாம். இல்லை செலக்டிவாக இதில் 4 அதில் 4 அந்த மாதிரி கூட நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பூனம் கலெக்ஷன்ஸ் தான். உள்ள பூனம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்து பூனம் வெரைட்டிஸ். ஸோ வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்து வெறும் 160 ரூபாய்க்கே கிடைக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கடைகளில், நீங்கள் பெரிய கடைகளில் வாங்குறீங்கன்னா 300 400ல் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே வெறும் 160லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் செலக்டடாக
இதெல்லாம் வந்து கோயிலுக்கு
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா செட்டாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோ கோயில் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பாருங்கள், இதில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இது பாருங்கள், அந்த கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்களே, ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கருவேப்பிலை சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ 160லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒயிட் பேஸில் சில பேர் வந்து ஒயிட் பேஸில் சாரீ கேட்பாங்க. அந்த மாதிரி ஒயிட் பேஸ்லையும் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மொத்த வியாபாரிகளுக்கு ரொம்பவே ஆப்டான சூப்பரான ஒரு கடைன்னு தான் சொல்லுவேன். இது பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பூனம் சாரீஸ் தாங்க.
ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். Poonam, crepe, chiffon, work saree, அப்புறம் வந்து பட்டு saree, semi work saree, tussar saree, Varanasi saree. So எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சிம்பிள் அந்த ஜரி சாரீங்க. ஸோ இந்த மாதிரி ஜரி லேஸ் வர மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும். சிம்பிள் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் மட்டும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சாரீஸாக இருக்கட்டும். ஸோ இப்போ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு செமி ஒர்க் சாரீ, சிர்தௌசி உங்களுக்கு ஒர்க் சாரீ, இந்த குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸோட செமி பட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன். ப்ரொக்கெட் சாரீ, இதெல்லாம் நல்லா ட்ரெண்டியாக இருக்குது பாருங்கள். ப்ரொக்கெட் கலெக்ஷன், இதில் டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ், இதெல்லாம் லைட் கலர்ஸ் பாருங்கள்.
Tissue silk
tissue சில்காக்கா இதெல்லாம் எவ்வளோக்கா?
630.
ஸோ 630 ரூபாய்க்கு டிஷ்யூ சில்க்கு. வேறு என்னென்னக்கா வெரைட்டி இருக்குது? இதெல்லாம் டிஷ்யூ சில்க், இது எல்லாமே டிஷ்யூ சில்க்கு தான்.
இதுதான் tissue
இதெல்லாம் என்னதுக்கா?
soft silk
Soft silk. Soft சில்க்லேயே cotton இருக்குது, சில்க்கும் இருக்குது உங்களுக்கு. இது காட்டன், இது பாருங்கள் சில்க்கு. சில்க் காட்டனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் சில்க் காட்டன் சாரீ. இதெல்லாம் பாருங்கள் எம்ப்ராய்டரி இருக்கிற மாதிரியான சில்க் சாரீ பாருங்கள், சில்க் காட்டன். இதெல்லாம் எவ்வளோக்கா சில்க் காட்டன் சாரீலாம்?
650.
எல்லாமே 600, 650. ரொம்ப வந்து ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குங்க. தாராளமாக நம்ம சில்க் சாரீலாம் வந்து
Silk cotton 280லேருந்தே இருக்குது.
280லேருந்தே இருக்கா? ஸோ 280 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு சில்க் காட்டன் இருக்குது. ஸோ உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து இங்கே டிஃபர் ஆகுங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீலாம் எவ்வளோக்கா இதெல்லாம்?
580.
ஸோ வெறும் 580 ரூபாய் இருக்கக்கூடிய contrast உங்களுக்கு பார்டர் வர மாதிரி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வர மாதிரியான ஒர்க் சாரீங்க.
Contrast blouse
இது வெயிட்டே இல்லைங்க, லைட் வெயிட் சாரீ தான். உங்களுக்கு இந்த மீனாக்காரி ஒர்க் வர மாதிரி பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஜரி வருது பாருங்கள். ஸோ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் இங்கே இறங்கிக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், சாரீ உள்ள ஃபுல்லாமே க்ரீனில் இருக்குது, பிங்க்கில் பார்டர் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மீனாக்காரி ஒர்க் வர மாதிரி கலர் ஜரி வருது, ப்ளஸ் ஸ்டோன் ஒர்க்ஸ் வருது. ஸோ கிராண்டாக அட்டகாசமாக சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. பாருங்கள், ப்ளூவில் சூப்பராக இருக்குது. ஸோ ப்ளூவில் சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் அட்டகாசமாக இருக்குது. பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. மயில் கழுத்து கலரில் சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் செலக்டிவாக எடுத்து கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM Sarees. இது காட்டுங்கக்கா, அதே மாதிரி சூப்பராக இருக்குது சாரீ, silk cotton.
cotton, silk cotton
அக்கா இதெல்லாம் ரேட் எவ்வளோக்கா வருது?
இது 500 வரும்.
500 ரூபா. சரி, இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் எங்கக்கா இருக்குது?
அது அவ்வளோவா இல்லை.
எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு இங்கே மிக்ஸ்டாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இந்த கலெக்ஷன் காட்டுங்க. இது என்னதுக்கா? காப்பர்.
அது சில்க் காட்டன்.
இதுவும் சில்க் காட்டன் தான். அதுலேயே வந்து brocade saree, red copper brocade சாரின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான கலெக்ஷன். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். அஃப்ரீன் கலெக்ஷன்.
இது முன்னாடி இருக்கும், முன்னாடி பார்த்து காமிச்சிருக்கீங்க.
முன்னாடி இருக்குது கலெக்ஷன். இது காட்டுங்க, கவர்லேருந்து எடுத்தேன். ஸோ இது உங்களுக்கு வந்து காட்டன் சாரீ. சில்க் காட்டன்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குக்கா. ஸோ இதெல்லாம் ரேட் எவ்வளோக்கா?
550 ரூபா.
550 தான்.
இங்கே இது சாஃப்ட் சில்க் இங்கே இருக்குது. 600. எல்லாமே சாஃப்ட் சில்க்.
இந்த ஒன்று காட்டுங்கக்கா. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்ட் சில்க் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் 550 தான் சொல்கிறாங்க.
580.
580 சாஃப்டாக இருக்குங்க. ஸோ கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 550. இந்த மாதிரி சாரீலாம் நம்ம கடைகளில் பார்க்கும்போது 800 900ன்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் வெறும் 550 தாங்க. இந்த இது காட்டுங்க. கலர்லாம் பாருங்கள், தரமாக இருக்குது. கலர்ஸ்லாம் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குது. கலர்ஸ்லாம் அட்ராக்டிவான கலர்ஸ். வெறும் 550 ரூபா தான். ஸோ நீங்கள் வந்து மொத்தமாக வந்து கலெக்ஷன்ஸ் நீங்கள் சாரீ எடுக்கணும் அப்படின்னா மொத்தமாக நீங்கள் வந்து இங்கே எடுத்து உங்கள் ஓன் பர்பஸ் கூட வச்சுக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்கள், அழகான க்ரீன், மாம்பழ கலர், இந்த கலர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வெறும் 550ன்னும் போது ரொம்ப பரவாயில்ல. ஓகே, அழகான க்ரே, சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீலாம் நம்ம கட்டிட்டு போகும்போது 550ன்னே சொல்ல முடியாது, அந்தளவு கிராண்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 550க்கு வாங்கி தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வந்து 1000 ரூபாய் கூட நீங்கள் விற்கலாம். 800, 900, 1000ன்னு உங்கள் ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சாரீ கலெக்ஷன் சேல் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க, கிராண்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ எடுத்து எடுத்து ஒரு வீடியோ நமக்கு பத்தாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் சூப்பர்க்கா. இங்கே பாருங்க, அது கிரே ஏற்கனவே காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ரெட்டு, இது எல்லாமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீ தாங்க. இது கிரேலேயே வந்து பீட்ரூட் கலர், இது ஒரு க்ரீன், இது ஒரு பட்டு மாதிரியான சாரீ.
பாருங்கள், இந்த சாரியை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் 500 ரூபான்னும் போது ரொம்ப மோஸ்ட் ஒர்த் கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்குது. இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அதில் ரொம்ப அருமையான கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலர்ஸ் செலக்டிவாக எடுக்கலாங்க. ஸோ வியாபாரிகளுக்கான ஒரு ரொம்பவே அழகான ஒரு ஷோரூம் தான் இந்த நம்மளோட ஹோல்சேல் கடை தான் இது. ஸோ வியாபாரிகளுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இப்போ ட்ரெண்டில் இருக்குதுன்னு பார்த்து அவங்க கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சேல் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து பாருங்கள், கலர்ஸ்லாம் செம்ம செம்ம சூப்பரான வயலட் வித் ஒரு பிங்க் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸாக நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.